நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து நமக்கும் கொஞ்சம் வேலை படு, வீடியோ போட முடியல. ஆனால் வந்து ரெகுலராக வந்து நம்ம வந்து Dream 11 கொடுத்துட்ருக்கோம். வின்னிங் ப்ரெடிக்ஷனும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப நாளாக போடாமல் இருந்துட்டோம். சரி, நாளையிலேருந்து போடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியாலஜி. ஸோ இது தொடரட்டும், இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். ஓகே, நாளைக்கு மேட்ச் 46வது மேட்ச், ஐபிஎல்லோட 46வது மேட்ச்சு இரவு 7:30 மணிக்கு கொல்கத்தா டெல்லியில் வந்து அருண்ஜேட்லி ஸ்டேடியத்தில் மேட்ச் நடக்குது. DC vs RCB. இது வந்து ஒரு ரிவெஞ்ச் மேட்சாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து KL ராகுல் பெங்களூரில் வந்து ஒரு சம்பவம் செஞ்சுட்டு போனார். அதுக்கு இது ரிவெஞ்ச் மேட்சாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இது ரிவெஞ்ச் மேட்சாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. பார்ப்போம் யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. அதே மாதிரி யார் வின்னர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்லுங்கள், பார்க்கலாம். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே அதையும் தெரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி நம்மளோட நியூ telegram வந்து ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பிங்க் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கிங்க. புது telegram அந்த லிங்க்கில் வந்து எல்லோரும் அவசியம் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நாம் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த வருஷம் வந்து பிளே ஆஃப் போகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஓல்டு சேனலில் வந்து போன வருஷம் அக்டோபர் 22 ஆக்ஷன் முடிஞ்சோடனே நம்ம சொல்லிட்டோம். ஆக்ஷன் எல்லோரும் பிளேலிஸ்ட் வந்தோடனே நம்ம சொல்லிட்டோம். அப்போயே பிளேயர்ஸ் வச்சு நான் சொல்லிட்டோம். அக்டோபர் 22 இந்த வருஷம் வந்து சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆகாது அப்படிங்கிறத நம்ம வந்து அக்டோபர் 22ஆம் தேதியே நம்ம சொல்லிட்டோம். அதையும் ஓல்டு மெசேஜை வந்து நம்ம பிங்க் பண்ணியிருக்கோம், நம்ம குரூப்லேயும் வந்து அதை போட்டிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து யார் யாரெல்லாம் பிளே ஆஃப் வருவா அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இன்ஸ்டாகிராமில் இருக்குது. இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கிட்டத்தட்ட நம்ம கொடுத்த பிளேயர் டீம் தான் வர மாதிரி இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 4 டீமும் நம்ம கொடுத்த டீம் தான் வந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. ஓகே, அதே மாதிரி வந்து இன்றைக்கி இன்ஜுரி அப்டேட்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ யார் டீமில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் Virat Kohli, Rajat Patidar, Devdutt Padikkal, Tim David, Jitesh Sharma, Phil Salt, Romario Shepherd, Bhuvneshwar Kumar, Hazlewood, Krunal Pandya, Yash Dayal மற்றும் சுயஸ் சர்மா.
இன்க்ளூடிங், அதாவது நான் 12 பேர் சொல்லியிருக்கேன். இன்க்ளூடிங் இவங்கெல்லாம் வந்து அதே டீம் தான் மேக்ஸிமம் வருவாங்க, டீம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க வின்னிங் காம்பினேஷனுக்காக. ஸோ அதனால் 12 பேர்த்த எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அபிஷேக் போரல், கருண் நாயர், KL ராகுல், Axar Patel, Tristan Stubbs, Ashutosh Sharma, Vipraj Nigam, Mitchell Starc, Kuldeep Yadav, Dushmantha Chameera and Mukesh Kumar. So இவங்க தான் வந்து விளையாடுவாங்க. லாஸ்ட்டாக வின் பண்ண டீம்லேருந்து அப்படியே எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ மேக்ஸிமம் இந்த பிளேயிங் லெவனாக இருக்கும், மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, ப்ரிடிக்ஷன் வந்துடும். மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அஸ்வினி நட்சத்திரம் காலையில் 3:30லேருந்து அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும், காலைல 10 மணிலேருந்தே. ஸோ அதிபதி யாருன்னா கேது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டேஜாக பிரிக்கலாம். மேட்ச் வந்து துலாமில் ஆரம்பித்து தனுசுல முடியுது. அதாவது முதல் ஒரு 10 ஓவர் துலாம்லேயும், அடுத்த 10 ஓவர் விருச்சகத்துலேயும், செகண்ட் இன்னிங்ஸோட முதல் ஒரு 13 to 14 over வந்து விருச்சகத்தில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து தனுசில் வந்து லாஸ்ட்டு ஒரு 6 ஓவர் மட்டும் தனுசில் வந்து மேட்ச் முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த அமைப்பில் பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத பார்ப்போம். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க, சொல்கிறதையும் கவனமாக கேட்டுக்குங்க. இதில் ஏதாவது நான் பிளேயர் விடுபட்டுட்டேன் அப்படின்னா தயவுசெய்து வந்து கண்டினியூஸாக போட வேணாம். ஒருத்தர் போடுவாங்க, அந்த இதை பார்த்துட்டு நீங்கள் மற்றவங்களாம் தெரிஞ்சுக்குங்க. யாரோ ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணப்படும். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் வந்து ஆன் டைமில் ஏதாவது வந்து பிளேயர் சேஞ்சஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்போம். நம்ம பிளேயர் வைஸ் சொல்லிடலாம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும். செகண்ட் பேட்டிங் நல்லா விளாண்டுருவார். Second batting is good, okay. Rajat Patidar first batting okay, but second batting is average. ஆவரேஜ்னால் quick runs வரும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாலுக்கு ஒரு 20 ரன்னு 22 ரன்னு அது மாதிரி அடிச்சுட்டு கூட அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆவரேஜாக தான் இருக்கும், பெரிய ஸ்கோர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை செகண்ட் இன்னிங்ஸில். தேவதத் படிக்கல் செகண்ட் பேட்டிங்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் பேட்டிங் வந்தாலும் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஜிதேஷ் சர்மா, அதாவது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆர்சிபி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறாங்க அப்படின்னா 10 ஓவருக்கு அப்புறம் வந்தாருன்னா பிரமாதமாக விளாண்டுருவார். 10 ஓவருக்குள்ளே வராருன்னா அவுட் ஆக தான் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் வந்தோடனே வந்து ரன்னு வேகமாக அடிக்க வாய்ப்பு இருக்குது. பட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் குட். ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆஃப்டர் 10 ஓவர்ஸ்க்கு அப்புறம் ஜிதேஷ் சர்மா வர மாதிரி இருந்தால், அதாவது பிளேயிங் 11 அந்த பேட்டிங் ஆர்டர்ஸ் வச்சு நீங்கள் வந்து ஜிதேஷ் சர்மா சூஸ் பண்ணிக்கலாம். ஃபில் சால்ட்டு ஃபஸ்ட்டு பேட்டிங்னா ஓகே, செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் 99% பவர் பிளேயிலேயே அவுட் ஆகிறது தான் வாய்ப்பு அதிகம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிம் டேவிட் 2 இன்னிங்ஸும் வந்து சூப்பராக இருக்குது. அவர் வந்து மேக்ஸிமம் 15வது ஓவருக்கு அப்புறம் தான் வராரு. இந்த லாஸ்ட் 6 ஓவர் தான் வராரு. இதே செகண்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் 6 ஓவருக்கு அப்புறம் வராருன்னா வேறு மாதிரி அடித்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா கடைசியாக வந்தால் விளாடுவார். அந்த லாஸ்ட் ஒரு 6 ஓவரில் வந்து விளாடுவார். ஸோ 2 இன்னிங்ஸ் எடுத்துக்கலாம். பட் our dream team வருவாரா என்னங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா ரன்னு வந்துடும், அதனால் சொல்கிறேன். ரோமனே ஷெப்பார்டுக்கு நாளைக்கு 2 இன்னிங்ஸுமே பிரமாதமாக இருக்குது. அவர் 2 இன்னிங்ஸுமே எடுத்துக்கலாம். புவனேஸ்வர் குமார் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நிறைய ரன்னு கொடுத்துருவார். ஹேசிலுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆப்ஷன் தான். என்னென்னா ஹேசிலுட்டுக்கு நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் பவர் பிளேயில் விக்கெட் விடுவோம், செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் டெத்தில் தான் விக்கெட் விடுவோம். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. முதல்ல அந்த 10 ஓவருக்குள்ளே போடுறதுல மட்டும்தான் ஹேசிலுட்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு அந்த 10 ஓவருக்குள்ளே தான் விக்கெட் எடுப்பார். அப்படி அந்த 10 ஓவரில் விக்கெட் எடுக்கலைன்னா இல்லை. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் டெத் ஓவரில் தான் விக்கெட் எடுப்பார். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. குருணால் பாண்டியாவுக்கு 2 இன்னிங்ஸுமே ஆவரேஜாக தான் இருக்கும். யாஸ் தயால் 2 இன்னிங்ஸ் நாளைக்கு வந்து நல்லா விளாண்டுருவார், பிரமாதமாக இருக்குது. Both innings are good. Suyash Sharma அவருக்கும் போத் இன்னிங்ஸ் are good. 2 இன்னிங்ஸும் வந்தால் நல்லா விளாட்றதுக்கு சான்சஸ் அதிகம். டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக் போரல் அவரும் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக விளாண்டுவார். Both innings are good. Karun Nair second பேட்டிங்னா okay, first பேட்டிங்காக இருந்தால் இனிஷியலாகவே அவுட் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகம். So second batting is good. Power first பேட்டிங்னா initial wicket confirm. KL ராகுல் 2 இன்னிங்ஸுமே நாளைக்கு விளையாடக்கூடியவர். நல்லா கேட்டுக்குங்க. அந்த ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்ததுன்னா 10 ஓவருக்குள்ளே மட்டும்தான் அவரோட ஆதிக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் அவுட் ஆயிடுவார் ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால். செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் நல்லா விளாண்டுருவார். அந்த நாளைக்கு கேஎல் ராகுல் வராரு அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் டெல்லி பேட்டிங் பண்ணுது அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து முதல் 10 ஓவர் ஒரு விக்கெட் விழுந்து இவர் வராரு அப்படின்னா அந்த 10 ஓவர் மட்டும் தான் இருப்பார். உதாரணத்துக்கு 8வது ஓவர் வந்தால் கூட 2 ஓவர் தான் விளாடுவார். 10வது ஓவர் முடிச்சா அவுட் ஆயிடுவார். அதாவது அந்த டைம் தாண்டினோடனே கரெக்டான டைம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8:11க்கு மேலே அவர் வந்து வந்த அவர் 8:11 to 8:13க்குள்ளே our out ஆகிறது தான் சான்சஸ் அதிகம் இருக்கும். இல்லாட்டி அதுக்குள்ளேயே அவுட் ஆகிறது தான் வாய்ப்பு இருக்குது. அக்சர் பட்டேல் 2 இன்னிங்ஸுமே ஆவரேஜ் தான் நாளைக்கு. ஆனால் கேச்சஸ் 2-3 கேச்சஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரஸ்ட் அண்ட் ஸ்டப் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அசிட்டோ சர்மா செகண்ட் இன்னிங்ஸில் வந்து லாஸ்ட்டாக ஒரு 6 ஓவர் வராரு அப்படின்னாருன்னா ரன்னு ஃபாஸ்ட்டாக வரதுக்கு வாய்ப்பு அதிகம். அதாவது செகண்ட் இன்னிங்ஸில் ஆஃப்டர் 10:30க்கு மேலே வராருன்னா ஒரு பிரமாதமான நாக் ஆடுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது.
விப்ராஜ் நிகம் ஆல்ரவுண்டர், செகண்ட் பவுலிங்காக இருந்தால் அவர் எடுத்துக்கலாம். மிச்சில் ஸ்டார்க் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஷூராக எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங்கிறது அவருக்கு வந்து கொஞ்சம் ரன்னு போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். குல்தீப் யாதவ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து ஆவரேஜாக தான் இருக்கும். செகண்ட் பவுலிங் குட், சூப்பராக இருக்கும், எடுத்துக்கலாம். துஷ்மந்தா சமீரா அவருக்கும் சரி, முகேஷ் குமார் ரெண்டு பேர்த்துக்குமே அவர் சொல்கிறேன், ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் எடுத்துக்கலாம். செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் டெத்தில் தான் விக்கெட் விழுகும். ரெண்டு பேர்த்துக்குமே டெத்தில் தான் 1-2 விக்கெட் எடுக்க சான்சஸ் இருக்குது. இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். ஸோ கேப்டன் ஆப்ஷன் சொல்லணும் அப்படின்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். ரோமானிய ஷெப்பர்டு ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் அவருக்கு ஒரு நல்லா பிரமாதமாக இருக்குது, அவருக்கு ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். அதே மாதிரி சுயாஸ் சர்மா நாளைக்கு அவர் வந்து இதாகவே வராருன்னா, அதாவது வந்து இம்பேக்ட் கூட வந்தால் கூட உள்ளே வராருன்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அபிஷேக் போரல் டெல்லியை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் போரல் அவருக்கு ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். டெல்லி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் மிச்சில் ஸ்டார்க் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். டெல்லி செகண்ட் பவுலிங்காக இருந்தால் குல்தீப் யாதவ் அவருக்கு ஒரு captain or vice captain option கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான மேட்ச் ப்ரெடிக்ஷன். உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மேட்ச் வந்து ரிவெஞ்ச் மேட்சாக இருக்குமா இருக்காதான்னு தெரிவிங்க. யார் வின் பண்ணுவா அப்படின்னு தெரிவிங்க, பார்க்கலாம். இந்த மேட்ச்சில் சுவாரஸ்யமாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிளேயருக்கு கண்டிப்பாக இன்ஜூரி ஆகும். ஒரு 2 இல்லாட்டி ஒரு 3, மினிமம் ஒரு 3 பிளேயருக்காவது இன்ஜூரி ஆகும். அதனால் மேட்ச் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நிற்கிற மாதிரி தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் மேட்ச் வந்து தடைபடும். பிளேயருக்கு அடிபடும், இல்லாட்டி வந்து கீழே விழுந்து அவரே அடிபட்டுருவார், ரன் அவுட் சான்சஸ், கீழே விழுந்து காயமாயிரும். அதனால் வந்து ஃபிசியோ வர மாதிரி இருக்கும் ஹெல்மெட்டில் அடித்து. ஸோ இதனால் வந்து மேட்ச் வந்து 2-3 நிமிஷம் தாமதமாகும். ஏதாவது ஒரு காரணத்தினாலேயாவது மேட்ச் கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷமாவது தாமதமாக தான் ஆகும். அது வந்து இயற்கை சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை நார்மலான விஷயமாக கூட இருக்கலாம். பட் மேட்ச் வந்து தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரம்பிக்கும் போதில் மேட்ச் நடக்க நடக்க தடைகள் வரும் மேட்ச் ஸ்டாப் பண்ணுறதுக்கு. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivam Astro Prediction. இந்த சேனலை வந்து பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.